ஜீவவசனம் கூறுவோம் சகோதரரே, சேர்ந்தே எக்காளம் ஊதுவோம்.
கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஜீவ வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். 1 தீமோத்தேயு 4வது அதிகாரம் 12ஆம் வசனம் இப்படி சொல்கிறது: உன் இளமையை குறித்து ஒருவனும் உன்னை அசட்டை பண்ணாதபடிக்கு நீ வார்த்தையிலும் நடக்கையிலும் அன்பிலும் ஆவியிலும் விசுவாசத்திலும் கற்பிலும் விசுவாசிகளுக்கு மாதிரியாயிரு. ஒரு கர்த்தருடைய ஊழியக்காரனுக்கு ஆண்டவர் சொல்லுகிற ஒரு ஆலோசனை என்ன? உன்னுடைய இளமையை குறித்து ஒருவனை உன்னை அசட்டை பண்ணக்கூடாது. இவன் ஏன் சின்ன வயசுல பண்ண அயோக்கியத்தனம் நமக்கு தெரியாதா? இவன் சின்ன வயசுல செவரேறி விழுந்தது, அங்கங்க தண்ணி அடிச்சுட்டு கிடந்தது, அவங்கள ஏமாத்திட்டு தெரிஞ்சது, இதெல்லாம் நமக்கு தெரியாதா அப்படின்னு யாரும் உங்களை சொல்லிடக்கூடாது. சின்ன வயசுல இருந்தே எதுலெல்லாம் நம்ம மாதிரியா இருக்கணுமா? வார்த்தை, நடக்கை, நாம் காட்டுகிற அன்பு, நமக்குள் இருக்கிற ஆவி, ஃபெய்த், விசுவாசம், இதில் எல்லா கற்பு எல்லாத்துலேயும் மாதிரியா இருக்கணும். அப்போ ஆண்டவரே, நாங்கள் கற்பத்தில் பிறக்கிற நாட்களிலிருந்தே நாங்கள் பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கை வாழணும். அப்போ ஒவ்வொரு பெற்றோர்களும் தங்களுடைய பிள்ளைகளுக்காக, ஆண்டவரே எனக்கு உருவாகக்கூடிய குழந்தை இப்படியெல்லாம் மாதிரியாய் இருக்கக்கூடிய பலனை நீர் கொடுத்தருளும் ஆண்டவரே என்கிற ஒரு சிந்தை நமக்குள்ள அதிகமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. விசுவாசிகளுக்கு மாதிரியாயிரு. இன்னைக்கு ஏன் விசுவாசிகளுக்கு மாதிரியா இல்லை அப்படின்னு பார்த்தா, இள வயதிலே செய்த சேட்டைகள். அப்போ நம்ம இளம் வயதை குறித்து ஒருவனும் உங்களை அசட்டை பண்ணக்கூடாது. ரொம்ப கவனமாக இருக்கணும். வாலிப வயது, குழந்தை பருவங்கள், அதுவும் 10ஆப்பு 11ஆப்பு படிக்கிற அந்த வயதுகள் எல்லாம் ரொம்ப மாதிரியாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். எப்போ என்ன நடக்கும் நமக்கு தெரியாது, எப்போ என்ன இடர்பாடுகள் வரும் நமக்கு தெரியாது. நானா இப்படி மாறிட்டேன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு சில நிர்பந்தங்கள் கூட வரலாம். ஒன்றே ஒன்றை உங்களுடைய மனசில் வச்சுக்கிடுங்க, நான் மாதிரியாக இருக்க வேண்டியவன், மாதிரியாக இருக்க வேண்டியவன். நல்ல ஆண்டவரே, நீர் கற்றுக் கொடுத்த செய்தியைப் போல வார்த்தையிலும் நடக்கையிலும் அன்பிலும் ஆவியிலும் விசுவாசத்திலும் கற்பிலும் நாங்கள் மாதிரிகளாக இருக்கக்கூடிய அளவிற்கு நீர் எங்களுக்கு பலன் தந்து எங்களை வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.